ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக இரண்டு நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. அமாவாசை வருவதற்குள்ள உங்களுடைய வீட்டிற்கு இந்த ஒரு எளிமையான பொருட்களை வாங்கிட்டு வந்து இப்படி மட்டும் எழுதி வைத்து விடுங்க. இதன் மூலமாக அதுல நீங்க எது எழுதி இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயங்களானது அப்படியே உடனடியாக உங்களுக்கு நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அமாவாசையாகத்தான் இந்த விசுவாவசு வருடத்துடைய சித்திரை மாதத்துல வரக்கூடிய முதல் அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. இது எப்படி சாத்தியமாகும்? நான் எது நினைச்சாலும் அது எனக்கு உடனடியாக நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அந்த விஷயங்களுக்காக நீங்க முழு முதற் முயற்சியோடு உழைத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நினைச்ச விஷயங்களானது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. பழங்காலத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சித்தர்கள் ஞானிகள் என்று பலருமே இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை நாட்கள்ல செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாள் என்பது சூட்சும சக்தி நிறைந்த ஒரு அபூர்வமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த நாள்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது அதற்கேற்ப பலனும் மிக மிக விரைவிலேயே கிடைக்குங்க. பலருக்குமே இந்த பரிகாரம் செஞ்சு நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்தது. அதன் பிறகுதான் இந்த ஒரு அருமையான தகவலை உங்ககிட்டயும் நாங்க ஷேர் பண்றோங்க. எனவே அந்த ஒரு பொருளானது என்ன, மேலும் அந்த நாள்ல எந்த நேரத்துல நாம இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் இந்த விசுவாவசு வருடத்துடைய முதல் அமாவாசையானது வரப்போகிறது. முதல் அமாவாசை அன்றே இந்த பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே உங்களுக்கு சுபமான நாட்களோடு நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த வருடமானது அமைய போகிறது. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்தித்து கொண்டு தாங்க இருக்கோம். சிலருக்கு பணத்துக்கு குறைவு இருக்காது, ஆனா மன நிம்மதியானது வீடுகள்ல இருக்காது. ஏன்னா வீட்டுல நிறைய சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வீட்டுல நிம்மதியான சூழல் இருந்தாலுமே பணத்துக்கு பிரச்சனை இருக்குங்க. அதே போல பணத்துக்கு எந்தவித குறையும் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே உடல் ஆரோக்கியத்துல நிறைய தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் இருக்க கொடுங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்தித்து கொண்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் போக்கி தரக்கூடிய அந்த அற்புதமான ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பனை ஓலை தாங்க. இந்த பனை ஓலையானது கிராமப்புறங்கள்ல ரொம்ப எளிமையாக கிடைக்க கொடுங்க. சிட்டி சைட்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த பனை ஓலையை வந்து இந்த வீடியோவை பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது கேட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. ஏன்னா அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று இந்த பரிகாரம் செய்து கொள்வதற்கு ரொம்பவே எளிமையானதாக இருக்க கொடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையில ஒரு பெண்ணை வச்சு நம்முடைய கஷ்டங்களை நம்ம எழுத போறோங்க. அதன் பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. ஆனா இதற்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கு, அதன்படி தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் அதே போல பார்த்தீங்கன்னா ஞானிகள், சித்தர்கள் என்று பலருமே ஃபாலோ பண்ண அந்த விதிமுறைகளை தான் நாமளும் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண போறோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனை ஓலையை எடுத்து வச்சுக்கோங்க. அமாவாசை அன்று சரியாக பார்த்தீங்கன்னா இரவு ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. அதே போல் அமாவாசை அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துருங்க. காகத்திற்கு எள்ளு கலந்த சாதத்தை வச்சிருங்க. அதே போல் அன்றைய நாள் முன்னோர்களுக்காக ஒரு ஐந்து நிமிடமாவது விளக்கேற்றி வைத்து வழிபாடும் செய்து கொள்ளுங்கள். இது வந்து இயல்பான விஷயங்க. எப்போதுமே அமாவாசை நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான செயல். இதெல்லாமே நீங்க எப்போதும் போலவே செஞ்சிருங்க. மாலை நேரத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்ததோடு பார்த்தீங்கன்னா ஒரு பனை ஓலையை எடுத்துக்கோங்க. அந்த பனை ஓலையில பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பெண்ணா இருந்தால் இன்னுமே சிறப்புங்க. அதுல யாருடைய கண்ணுக்குமே தெரியாத வகையில பார்த்தீங்கன்னா சின்னதா சின்ன எழுத்தா பார்த்தீங்கன்னா கடன் தீரணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீட்டில் சண்டை குறையணும், நகை சேரணும், பணம் சேரணும், இப்படி உங்களுடைய விருப்பங்கள் எதுவோ, ஆசைகள் எது நிறைவேறணுமோ, எந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் அந்த பனை ஓலையில் பார்த்தீங்கன்னா எழுதி நீங்கள் அப்படியே பூஜை அறையில் வச்சிடுங்க. பிறகு இப்படியே பதினஞ்சு நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறையிலேயே அந்த பனை ஓலையானது இருக்கட்டுங்க. அடுத்து பௌர்ணமி வரும் இல்லையா, அமாவாசை முடிஞ்சு பதினஞ்சாவது நாளில் பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த பௌர்ணமி நாளன்று பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையை எடுத்து உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையை பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிடுங்க. அதாவது பெருசாக யாருடைய கண்ணுக்கும் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா ஹைட்டான இடத்துல உங்கள் வீட்டுக்கு வெளியே அந்த பனை ஓலையை வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த அமாவாசை, அதாவது அடுத்த பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறமேட்டு அடுத்த அமாவாசை வருது இல்லையா, அதாவது வைகாசி அமாவாசை வருது இல்லையா, உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா வைகாசி அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையை பார்த்தீங்கன்னா நெருப்புல போட்டு அப்படியே எரிய விட்டுருணுங்க. இப்படி மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க அதுல எது எழுதி வச்சிருந்தாலும் அது உங்களுக்கு அப்படியே நடக்குங்க. இது நூறு சதவீதம் உண்மைங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவிற்கு இதற்கேற்ப மாற்றமானது மிக மிக விரைவிலேயே நல்லபடியாக தென்பட ஆரம்பிக்குங்க. இந்த பனை ஓலையை எழுதி வச்ச ஓரிரு நாட்களிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாம். பிறகு முப்பது நாட்களுக்குள்ள நீங்க நினைச்சது நல்லபடியாக நடந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவுக்கும் சந்தேகமே வேணாங்க. இதற்கு முன்னதாகவே இந்த பரிகாரத்தை நீங்க யாராவது, அதாவது உங்களுக்கு பெரியவங்க யாராவது சொல்லி செஞ்சிருந்தா இதன் மூலமாக கிடைத்த நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு செய்து பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை அடைவார்கள். சித்திரை மாதத்துல அமாவாசை தினமானது பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று வருதுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை திதியை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம சந்திக்கலாம். மேலும் இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பனை ஓலை தாங்க. கிராமப்புறங்கள்ல இது சுலபமாக கிடைச்சிருங்க. நீங்க நகர்ப்புறங்கள்ல இருந்தால் யாரிடமாவது சொல்லி வைத்து இந்த பனை ஓலையை அமாவாசைக்குள் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுக்குள்ள வச்சிருங்க. அமாவாசை அன்று பரிகாரம் செய்ய ரொம்பவே வசதியாக இருக்க கொடுங்க.
அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் படையல் வழிபாடுகளை எல்லாமே முடித்துவிட்டு குலதெய்வத்தை வேண்டி பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட வேண்டுங்க. எடுத்து வைத்து இருக்கக்கூடிய பனை ஓலையில உங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில எழுத வேண்டும். உதாரணத்திற்கு கடன் தீர வேண்டும் என்றால் கடன் சுமை தீர வேண்டும் என்று எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், தங்கம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், குறிப்பிட்ட பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனை ஓலையில எழுஞ்சு எழுதி வச்சிடுங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பனை ஓலையில எழுத வேண்டுங்க. முக்கியமான குறிப்பு, எழுதாத பேனாவில் பனை ஓலையின் மேலே எழுத வேண்டும். ஏன்னா நீங்க எழுதியது அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரியக்கூடாது. ஸோ எழுதாத பேனாவுக்கு பதிலாக வேப்பங்குச்சி, நெல்லி மரத்துக்குச்சி, மாதுளை மரத்துக்குச்சி இது போல ஏதாவது மரக்குச்சியை பயன்படுத்தி கூட பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக அந்த பனை ஓலையில உங்களுடைய வேண்டுதல்களை ஒரு வரியில எழுதி பூஜை அறையில பார்த்தீங்கன்னா நீங்க வைக்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எழுதாத பெண்ணா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ப பனை ஓலை குச்சி, வேப்ப மரத்து குச்சி இதை வச்சும் நீங்க அப்படியே சும்மா எழுதலாங்க. மேலும் அமாவாசை அன்று பனை ஓலையில வேண்டுதலை எழுதி பூஜை அறையில வைக்க வேண்டும். அடுத்த பதினைந்து நாட்கள் அந்த ஓலையானது பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். பௌர்ணமி திதி வரக்கூடிய நாள்ல அந்த பனை ஓலையை எடுத்து நிலை வாசல்ல பாத்தீங்கன்னா கட்ட வேண்டுங்க. மீண்டும் பதினைந்து நாட்கள் அந்த பனை ஓலையானது உங்களுடைய வீட்டு நிலை வாசல்ல அப்படியே பாத்தீங்கன்னா இருக்கட்டுங்க. மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல இரவு ஒன்பது மணிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த பனை ஓலையை எடுத்து வீட்டிற்கு வெளியே நெருப்புல கொளுத்தி விட வேண்டும். இதை நீங்க சரியான முறையில பின்பற்றி செய்து முடித்து விட்டால் அந்த பண ஓலையில என்ன விஷயத்தை எழுதி எரித்தீர்களோ அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக பாத்தீங்கன்னா நடந்துவிடும். இது ஆதி காலத்து பரிகாரங்க. இது ஒரு பெரிய பிரபல ஜோதிடரால் சொல்லப்பட்ட பரிகாரம் தான் உங்களோடு பாத்தீங்கன்னா இப்போது நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பரிகாரத்தை நானுமே அமாவாசை நாட்கள்ல செஞ்சு பார்த்திருந்தேன். எனக்குமே நான் நினைச்சது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக நடந்து இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த ஒரு அருமையான தகவலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களின் மூலமாக தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேங்க. பர்சனலாக எனக்கு நல்ல பலன்கள் கிடைச்சது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் செஞ்சு பார்த்து நல்ல பலன் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. செலவு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரமானது சொல்லப்பட்டு இருக்குங்க. பனை ஓலையை எடுத்து வர வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே இந்த பரிகாரமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இன்னும் சரியாக இரண்டு நாள் மட்டும்தாங்க இருக்கு. இந்த இரண்டு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டு நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு அந்த பனை ஓலையை எடுத்துட்டு வந்துருங்க. மேலும் இந்த வருட விஸ்வாவசு சித்திரை அமாவாசை அன்று இதை நீங்கள் செய்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகங்க. இந்த அமாவாசை திதியில இந்த பரிகாரத்தை செய்ய தவற விட்டவர்கள் அடுத்த அமாவாசை திதிக்கும் கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். நல்லதே நடக்குங்க. நிச்சயமாக ஒரு முறை செஞ்சு பாருங்க. நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்க பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளலாங்க.
இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள் மட்டும்தாங்க இருக்கிறது. இந்த இரண்டு நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ஒரு எளிமையான பனை ஓலையை உங்களுடைய வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து எழுதாத பேனாவை கொண்டு அதில் உங்களுடைய விருப்பங்களை எழுதுங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது நடக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.